Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
அம்மா பசிக்குதுமா. அம்மா, அம்மா பசிக்குதுமா. அம்மா இங்கே பாருமா,
ம்,
பசிக்குதுமா.
கொஞ்சம் பொறுத்துக்குமா, அப்பா இப்போ வந்துடுவார். உனக்கு சாக்லேட்டு பிஸ்கெட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேன்.
சரிம்மா.
நீ அப்பா வர்றதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் எல்லாமே முடிக்கணும், சரியாம்மா?
சரிம்மா.
என்னாச்சு இவருக்கு, இன்னும் காணுமே.
அம்மா பசிக்குதுமா.
இரு தங்கம். சரிம்மா, சாப்பிட ஏதாவது இருந்து எடுத்துகிட்டு வரேன். ச்சே, பசிக்குதுங்கிறா, கொடுக்க ஒன்றுமே இல்லையே. அப்பாடா, இதாவது இருக்கே, இது கொடுத்து இப்போ சமாளிப்போம். இந்தா செல்லம், இதை சாப்பிடு, அப்பா வந்துடுவார். சரியா? கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார்.
நேரம் வேற ஆயிட்டிருக்கு. ஒருவேளை அந்த ஆள் கூட போயிருப்பாரோ?
பாருமா.
சாப்பிட்டாச்சு தானே? கொஞ்ச நேரம் அம்மா மடியில் வந்து படுத்துக்கோ. அப்பா கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அப்பா வந்த உடனே நான் உன்னை எழுப்புறேன், சரியா?
சரிம்மா.
நேரம் வேற ஆயிட்டிருக்கு, இவர் இன்னும் காணோம். என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே. என்ன அவர் குரல் மாதிரி இருக்கு, வந்துட்டாரோ? நான் நினச்சது சரியாக தான் இருக்கு. உன்னை மாற்றவே முடியாது. ச்சே, நீ வா பேசிக்கிறேன்.
கோமா வேற இருக்கேன், எப்படி தான் சமாளிக்கிறதோ. சுமி, சுமி, நான் தண்ணி அடிச்சிட்டு பேசினா உனக்கு பிடிக்காதுன்னு நல்லா தெரியும். சரி, அதை விடு. இதில் பிரியாணி இருக்குது, நான் சாப்பிட்டேன். உனக்கும் பாப்பாவுக்கு இருக்குது. எந்த விஷயமானாலும் காலையில் பேசிக்கலாம். இந்தா வாங்கிக்கோ.
ம்.
சுமி, எதானாலும் காலையில் பேசிக்கலாம். இந்த
இப்போ என்ன, இதை நான் வாங்கிக்கணுமா?
ஆமாம். சுமி, உனக்கு என்னாச்சு? ஏன் மேலே இருக்கிற கோபத்தை ஏம்மா சாப்பாட்டில் காட்டுற?
வேற யார் மேல கோபத்தை காட்ட சொல்ற? சாப்பாட்டு மேலதான் காட்ட முடியும்.
கத்தாத சுமி.
கத்தாம?
சரி, நான் எதை சொன்னாலும் உனக்கு புரியாது.
ஆமா, புரியாம தான் இருக்கு. சரி, குடிச்சிட்டு வந்ததுக்கும் பிரியாணிக்கும் ஏது காசு? காலையில போனவர் இப்ப வரைக்கும் போனவர் என்னாச்சு ஏதாச்சு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைய வச்சு. ஆனா நீ எந்த கோலத்துல நீ வந்திருக்கிற? உன்கிட்ட என்ன கேட்டு என்ன பிரயோஜனம்?
சரிம்மா, பேச்சு கொடுத்தா சண்டை அதிகம்தான் ஆகும். சாப்பிடுங்க, எதானாலும் காலையில் பேசிக்கலாம்.
இன்னைக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும். காலையிலேருந்து எங்க போனீங்க? அந்த ஆளோட தான் நீங்க போயிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்லுங்க.
இல்லைம்மா, அவரோட மாநாடு.
தெரியும். இங்க இருக்கிற பிரச்சனைக்கு மாநாட்டுக்கு போன அங்க போனேன் இங்க போனேன்னு ஊர் சுத்திக்கிட்டே திரிங்க. இங்க நிலைமைய தெரிஞ்சுக்கிட்டு போனீங்களா? இது பாருங்க, பசிக்குதுன்னு குழந்தை கேக்குது. வீட்டுல கொடுக்க ஒண்ணுமே இல்லை. நம்ம தண்ணியை குடிச்சிட்டு கூட இருக்கலாம். இந்த குழந்தை இருக்குமா? பச்சை குழந்தை.
இல்லை சுமி.
நிறுத்துங்க, எதுவும் சொல்ல வேண்டாம். என்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சிங்களோ அன்னையிலேருந்து நீங்க மாறிட்டீங்க. எங்க மேல துளி கூட உங்களுக்கு அக்கறையே இல்லை. இப்படியே போனா பட்னி கிடந்து சாக வேண்டியதுதான்.
பசிக்குதா தங்கம்? சரி, அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்களும் அம்மாவும் சாப்பிடுங்க. அப்பா சாப்பிட்டாச்சு. ரெண்டு பேர் சாப்பிடுங்க.
நம்ம சாப்பிடலாமா?
சரி வாமா, நம்ம ரெண்டு பேர் சாப்பிடலாம். நம்ம ஏன் பட்னி கிடக்கும்? அந்த ஆள் பட்னி கிடக்கட்டும், நம்ம ரெண்டு பேர் சாப்பிடலாம். உட்காருமா. மத்தியானத்துலேருந்து பாப்பா எதுவுமே சாப்பிடல. இப்போ உனக்கு பிடிச்ச பிரியாணி சாப்பிடுமா. ஐ, பாப்பாவுக்கு பிடிச்ச லெக் பீஸ். ஏம்மா யோசிக்கிற? சாப்பிடு.
அப்பாவுக்கு பிடிக்குமே, கொடுக்கலாமா? அப்பாவுக்கு கொடுக்கட்டா?
அவருக்கு வேண்டாம், வயிறு நிறைய சாப்பிட்டு வந்திருப்பாரு. நீ சாப்பிடுமா. காலையில வச்சுக்கிற.
என்ன இந்த மனுஷனை காணோம், இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டு எங்கே போனாரு?
எங்க இது ரகுணா வீடா?
ஆமாங்க.
மளிகை சாமான் கொடுக்க சொன்னார்.
மளிகை சாமானா?
இந்தாங்க.
ஆமாம், அவர் இப்போ எங்கே?
வாங்கிக்கம்மா.
காலையில் எவன் மூஞ்ச முழிக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவனே வந்து நிற்கிறான்.
தம்பி, அதை அங்கே வச்சுட்டு போ.
சரிண்ணா, இன்னொரு பேக் இருக்குது.
அதை எடுத்துட்டு வாப்பா. உன் கோபம் எனக்கு புரியுதுமா. ரகு என் கூட பழகுறது உனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு நல்லா தெரியுமா. நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக நீ கேளு. நேற்று எனக்கு ரகு ஃபோன் பண்ணியிருந்தா, என்னை நேரில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. நான் தான் அவனை சரி வா நேரில் வந்து பாருன்னு சொன்னேன். நான் மாநாட்டுக்கு போகிறதுக்கு அவசரமாக கிளம்பிட்டு இருந்தேன். ரகு வந்தான். அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா?
அண்ணே, அண்ணனை பார்க்கணுமே,
அண்ணனை பார்க்கணுமா? அண்ணன் உள்ளே இருக்கார், ஒரு நிமிஷம் இரு.
கொஞ்சம் கூப்பிட்றீங்களா? அண்ணா வணக்கண்ணே.
ரகு வணக்கம். ரகு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஏதாவது அர்ஜென்ட் வேலையா?
உங்ககிட்ட தான் ஒரு உதவி கேட்கலான்னு வந்தேன்.
உட்கார் ரகு. காலையிலே வந்துட்ட, என்ன விஷயம்? பணம் எது தேவைப்படுதா? பரவாயில்ல சொல்லு.
வேண்டாண்ணே, உங்களுக்கே நல்லா தெரியும். பெங்களூரில் நல்ல கம்பெனி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த கொரோனா பிரச்சனையால் தான் ஊருக்கே வந்தேன்.
சரி.
கொரோனா முடிஞ்சு போயிடலான்னு நான் முடிவு பண்ணேன். ஆனால் கொஞ்சம் பேரை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அதுலேயும் நானும் ஒருத்தன். தற்சமயத்தில் நிரந்தரமாக எந்த வேலையும் கிடைக்கலைங்கண்ணே. கிடைச்ச வேலையை வச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போது சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சே,
இன்றைக்கி காலையில் இருந்ததை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். மத்தியானம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியலண்ணா.
அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னடா சொல்கிற? நான் என்ன பண்ண சொல்லு?
இல்லைண்ணே, அன்றைக்கி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த மளிகைக்கடையில் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி, அது எனக்கு வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா.
ஆமாம், பெரிய கம்பெனியில் வேலை பார்த்த நீ போய் போய் மளிகை கடையிலே பொட்டலம் கட்ட போகிற, அது உனக்கு படித்த படிப்புக்கு கௌரவமாக இருக்காதாடா?
என்னண்ணே இப்போ என்னோடய வீட்டோட நிலைமையை பார்த்தா என்னன்னே கௌரவம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போதைக்கு எனக்கு ஒரு வேலை தேவை. எந்த வேலையானாலும் செய்கிறேண்ணே. இந்த வேலையை தயவு செஞ்சு எனக்கு வாங்கி கொடுத்துருங்கண்ணே.
கொஞ்சம் பொறுமையாக இருந்தா ஒரு வாரத்தில் படித்த படிப்புக்கு நல்ல வேலையை வாங்கிக்கலாம்.
சரிண்ணே, இப்போதைக்கு இந்த வேலையாவது வாங்கி கொடுங்கண்ணே. நான் படிச்சிருக்கேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
என்னடா சொல்கிற?
இல்லைண்ணே, படித்தவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட போகிறாங்க. யோசிக்காதீங்கண்ணே, எனக்காக கொஞ்சம் கேட்டு பாருங்களேன் ப்ளீஸ். இப்போ எனக்கு சரியான வருமானமும் இல்லை. நான் வேற குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வர வர அவர் ரொம்ப என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டானே. கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஒரு நிமிஷம் இருப்பா, ஃபோன் அடிக்கிறேன். யார் அண்ணாச்சியா?
ஆமாம்ல, அண்ணாச்சி தான் பேசுகிறேன்.
தலைவா, நான் என்ன பேசுகிறேன்.
வணக்கம் அண்ணாச்சி, என்ன திடீர்னு கூப்பிட்டீங்க? நான் எதாவது செய்யணுமா? சொல்லுங்கள், செஞ்சுடுவோம்.
ஆமாம், உங்கள் கடைக்கு ஒரு ஆள் வேலைக்கு வேணும்னு சொன்னீங்களே, எடுத்துட்டீங்களா?
இல்லைண்ணே, யாரும் கிடைக்கல. யாரும் இருக்காங்களா? நல்ல ஆளாக இருந்தால் சொல்லுங்கள், சேர்த்துக்கிடுவோம்.
சரி, நாளைக்கு நான் ஒரு ஆளை அனுப்புகிறேன்.
சரி அண்ணாச்சி.
என் தம்பி மாதிரி நல்லா பார்த்துக்கணே.
சரி சரி அண்ணாச்சி, அனுப்பிச்சி விடுங்க, பார்த்துக்கிடுவோம். இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா?
அண்ணாச்சி, சம்பளம்லாம் நான் வந்து பேசிக்கிறேன்.
வாங்க அண்ணாச்சி, நேரில் பேசிக்கிடுவோம்.
நாளையிலேருந்து அனுப்பிச்சிடலாமா?
சரி அனுப்புங்க பார்ப்போம்.
எத்தனை மணிக்கு அனுப்பட்டும்?
அதான் அண்ணாச்சி, காலையில் 6 மணிக்கு வந்துடணும், நைட்டு 8 மணிக்கு தான் அனுப்பிச்சி விடுவேன். வேணா கேட்டு சொல்லுங்கள்.
அப்பா ஒரு நிமிஷம். காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் வேலை செய்கிறியா? சரி, காலையிலேருந்து ஒரு வேலைக்கு வந்துடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை சாமானம் தம்பி வீட்டுக்கு கட்டி வச்சிருங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் மளிகை சாமானம்லாம் அவங்க வீட்டுக்கு போகணும். அந்த மளிகை சாமானத்துக்கு உண்டான பணத்தை நானே கொடுத்துட்றேன்.
சரி அண்ணாச்சி,
அவங்க வீட்டு அட்ரஸை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன்.
உடனே அனுப்புங்க.
சரி, வச்சுட்டுங்களா?
சரி அண்ணாச்சி, வச்சுடுங்க.
என்னடா போதுமா? வீட்டுக்கு மளிகை பொருளெல்லாம் வந்துடும்.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
என்னடா இது, எந்திரி. என்னடா இதுக்கு போய் கண் கலங்குற? டேய் விடு, பார்த்துக்கலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ரகு.
உங்களுக்கு என்னுடைய நிலைமை தெரியலைண்ணே. உங்களுக்கு வேணுமா சின்ன விஷயமா இருக்கலண்ணே. என்னை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்கண்ணே.
டேய் விட்றா விட்றா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை போ. இங்கே பாரு, நான் இப்போ மாநாட்டுக்கு போகிறேன்.
சரி
நீ வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு வந்துரு.
சரி
நாளையிலேருந்து நீ வேலைக்கு போயிட்டானா லீவ் போட முடியாது.
சரி.
அதனால் இன்றைக்கி ஒரு நாள் ஜாலியாக போயிட்டு வரலாம். போய் வீட்டில் சொல்லிட்டு வா போ. அடே பையன் இப்படி உடஞ்சி போயிட்டானே, பாவம்.
அம்மா, மாநாட்டுக்கு நான் தாம்மா வற்புறுத்தி கூட்டிகிட்டு போனேன். மாநாட்டு பிஸியில் மத்தியானம் சாப்பிடாம அப்படியே வச்சுட்டம்மா. இங்கே வந்து சேர லேட் ஆயிடுச்சு. கடைசி ஒரு டைம் சேர்ந்து சாப்பிடலான்னு இருந்தோம். அப்போ தான் அண்ணாச்சி எனக்கு ஃபோன் பண்ணார். கடை பையன் இல்லாதனால பொருளை அனுப்ப முடியலங்கிற விவரத்தை சொன்னாருமா. எவ்வளோ சொல்லி கேட்காம உடனே வீட்டுக்கு போகணும்னு கிளம்பிட்டான். நேற்று அவன் குடிச்சிட்டு வந்தது மட்டும்தான் உனக்கு தெரியும். என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாம்மா உனக்கு? ஆனால் அவனை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன். டேய் ரகு, கொஞ்சம் நில்லு. இப்போ என்னாச்சுன்னு ஏன் இப்படி இருக்க? இதை பாரு, இப்போ வர சொன்னால் கூட வண்டி வந்துடும். இப்போ வண்டி வர சொல்கிறேன். நேராக போயிட்டு மளிகை சாமான் வாங்கிட்டு உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு உடனே வந்துடலாம். என்ன சொல்கிற?
வேண்டாண்ணே, அவங்க இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து சாப்பிடாம இருக்காங்க. நம்ம இப்போ போயிட்டு வந்தோன்னா லேட் ஆயிரும். வந்து
ஏன்டா தயங்குற சொல்லு. இதை பாரு, நேரம் இருக்கு. இப்போ உடனே வண்டி வர சொல்கிறேன்.
இல்லைண்ணே, இந்த சரக்கு வேணுமா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இந்த சாப்பாடு நான் எடுத்துகிட்டு போட்டா?
என்னடா இதை போய் கேட்டுட்டு? டேய், இது 3 பேர்த்துக்கு பத்தாது.
பரவாயில்லண்ணே, நான் பார்த்துக்கிறேன், எப்படியோ சமாளிச்சுக்கிறேண்ணே.
என்னமோ எனக்கு ஒன்றும் புரியல நீ பண்ணுறது.
அந்த சரக்கு கொஞ்சம் கொடுங்களேன்.
டேய் என்னடா பண்ணுற?
இந்தாங்கண்ணே பிடிங்க.
டேய் என்னடா பண்ணுற?
நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து குடிக்கிறது இதுதான் கடைசியாக குடிக்கிறதா இருக்கட்டும். நான் குடித்தா அவளுக்கு பிடிக்காதுண்ணே. நானும் இந்த கண்டிப்பாக இந்த பழக்கத்தை நான் விட்டுருவேன், தொடவே மாட்டேன். பசியோடு இருப்பாங்க. இந்த சாப்பாடு கண்டிப்பாக 3 பேருக்கு பத்தாது. எனக்கு நல்லாமே தெரியும். ஆனால் தெரியும் அவளை பற்றி. நான் குடிச்சிட்டு போனேன்னு வைங்களேன், என் மேலே இருக்க கோபத்தில் பயங்கரமாக சண்டை போடுவான், பேசக்கூட மாட்டான். அவங்க 2 பேரும் நிம்மதியாக சாப்பிடுவாங்க.
அப்போ உனக்கு?
எனக்கு டெய்லி இதே மாதிரி பழக்காச்சுண்ணே. அவங்களுக்காக நிறைய நாள் சாப்பிடாமே இருந்திருக்கேன். இது புதுசு இல்லைண்ணே. இன்றைக்கும் அதே மாதிரி நினச்சிக்கிறேன். என்ன இன்றைக்கி ஒரு நாள் தானே, நாளைந்து உங்களால் என் பிரச்சனைலாம் தீரப்போகுது. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுண்ணே. ஆனால் ஒன்றுண்ணே, எனக்கு எல்லாமே அவ தானே. அவ இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியலன்னு. சரி விடுங்க, அது போட்டும். இன்றைக்கி ஒரு நாள் தானே, நாளைக்கு எல்லாமே சரியாயிடும்.
டேய், சத்தியமாக எனக்கு ஒன்றும் புரியல.
சரி, நான் கிளம்புறேண்ணே, நாளைக்கு பார்க்கலாண்ணா.
சரிடா ரகு. அட, இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? இவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுமா, உங்கள் மேலே அவன் எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு. உங்களுக்காக அவனுடைய கௌரவத்தை இழக்க தயாராகிட்டான். நீ வெறுக்கிற அளவுக்கு அவன் கெட்டவில்லம்மா. இந்த உலகத்தில் உங்களை விட்டால் அவனுக்கு வேறு எதுவும் தேவையில்லைம்மா. உங்களுக்காக எதை வேணாலும் இழக்க தயாராகிட்டான். நீங்கள் ஆசைப்படுற வாழ்க்கையை பூர்த்தி செய்தான் அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். உங்களை விட்டால் அவனுக்கு வேறு யாருமா இருக்காங்க? சொல்லணும்னு தோணுச்சு, வந்து சொன்னம்மா. சரி, ஆனால் அவனை இப்படியே விட போகிறதில்லம்மா. கூடிய சீக்கிரத்தில் அவன் படித்த படிப்புக்கு என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அவனுடைய தகுதிக்கேற்ற ஒரு நல்ல வேலையை நான் வாங்கி தரேம்மா. சரி, நான் வரேம்மா.
அண்ணா, ஒரு நிமிஷம், என்னை மன்னிச்சிடுங்க.
அட விடுமா.
சாரிடா ரகு, நான் வர வர உங்ககிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கே தெரியல. நான் எவ்வளவு கோவப்பட்டாலும் ஒரு வார்த்தை கூட திரும்ப பேச மாட்டேன். என்னால் உன்னை சரியாக புரிஞ்சிக்கவே முடியல. சரி, சாயங்காலம் வா, கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பேன். எப்படி தெரியுமா? கோட்ரும் கோஷு பிரியாணியோட.